கோபம்னு ஒரு கதை எழுதியிருப்பாருங்க ஜெயகாந்தன். தம்பதியினர் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு ரொம்ப வயது முதிர்ந்துரும், 75 80,000, இவங்களுக்கும் 75 80,000. அப்போ சொல்லிடுவார் அவரு, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லவே இல்லை. என்ன, உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னால நான் ஒரு பொண்ணை காதலிச்சேன். அப்போவா சொல்லணும். அந்த பொண்ணு, அந்த அம்மா இருக்கால, அவ அப்படியே பார்த்து, ஜெயகாந்தன் சூப்பராக எழுதுவார், அதை படிச்சிருங்க. அப்படியே பாப்பா, நீங்களா என்னை தாலி கட்டும்போது நீங்க எனக்கானவர் தானே நினைச்சேன், உனக்கானவங்க தான். அவங்க மனசை வேற ஒரு பொண்ணு கொடுத்துருந்துருக்கீங்க, இப்போ வரைக்கும் ஞாபகத்தை சொல்றீங்க. அவ்வளவுதாங்க. அன்னியோட அவ பேச்சை நிறுத்திடுவாங்க. அவ சாப்பிடவே மாட்டா. 3 மாசம் தண்ணி ஆகாரம் கொடுத்து பார்ப்பாங்க. கடைசியா மரண படுக்கையில இருந்து அவ பக்கத்துல வந்து பத்மா பத்மான்னு தோ சொல்லுவாருங்க. அப்படி இப்படி இருந்தவ இப்படி திரும்பி செத்து போயிருவாங்க. அப்படி முடிப்பார் அந்த கதையை அவரு. சொல் இருக்கு இல்லையா, அது அறுத்துரும், கூர்மையான வாள். ஆனால் நாம் அதை சரியான நிலையில் பயன்படுத்துகிறோமா?